எடப்பாடி பழனிசாமி தனியாக, TTV தினகரன், Sasikala என நான்கு அணியாக இருக்கக்கூடிய அந்த நிலையில் நான்கு பேரையும் ஒன்றிணைக்க அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற ஒரு குழுவினை அதிமுகவினுடைய நிர்வாகிகள் J C D Prabhakar, K C Palaniswami, Pugazhendhi மூன்று பேரும் ஒரு குழுவை ஆரம்பித்து அதற்கான முன்னெடுப்புகளை தொடர்வதாக கடந்த வாரம் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, Sasikala மற்றும் TTV தினகரன் ஆகியோரை சந்திப்பதற்கான நேரம் கேட்டு அதிமுகவினுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் நான்கு பேருக்கும் தனித்தனியாக கடிதமை அனுப்பியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் அதிமுக எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு தொடர்ந்து வெற்றிகளை கண்ட ஒரு கட்சியாகவும், ஆனால் தற்பொழுது அதிமுக பிளவுபட்டு தொடர் தோல்வியாக இருந்து வருவதாகவும் இந்த கடிதத்தில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அதிமுக ஏற்கனவே பிளவுபட்டிருந்த பொழுது ஜெயலலிதா மற்றும் ஜானகி அம்மா இருவரும் இணைந்து மீண்டும் அதிமுகவை ஒருங்கிணைத்த ஒரு நினைவை கூர்வதாகவும் இதில் பதிவிட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக தற்பொழுது பிளவுபட்டிருக்கக்கூடிய இந்த அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என நேரம் கேட்டு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் Sasikala, TTV தினகரன் ஆகியோருக்கு அந்த தனித்தனியாக இந்த ஒருங்கிணைப்பில் இருக்கக்கூடிய குழுவில் இருக்கக்கூடிய J C D Prabhakaran, K C Palaniswami, Pugazhendhi நான் மூன்று பேரும் நான்கு நிர்வாகிகள் தலைவர்களுக்கும் தனித்தனியாக இந்த கடிதங்களை அனுப்பியிருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் மூலமாக தமிழகத்தில் தொண்டர்களினுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலும் ஒற்றுமை வேண்டி தங்களை நேரில் சந்திக்க விரும்புவதாகவும் அவர்கள் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று ஒற்றுமை வேண்டும் என்கிற இந்த செயல்பாடு கடுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் எனவும், அதே போன்று ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பணியில் ஈடுபடுத்தி கொண்டுள்ளோம், பொதுமக்களும் தொண்டர்களும் இதைதான் வலியுறுத்தி வருகிறார்கள் என்ற ஒரு தகவலையும் இந்த கடிதத்தின் மூலமாக இந்த மூன்று நிர்வாகிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நான்கு பேரையும் நேரில் சந்திப்பதற்கான ஒரு அழைப்பு முதற்கட்ட கடிதமாக இந்த குழு தரப்பிலிருந்து நான்கு தலைவர்களுக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.